பதினாறு வகையான சாபங்கள் அப்படின்றது நம்மளுடைய இந்து தர்ம சாஸ்திரத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சாஸ்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல பிதூர் சாபத்திலிருந்து, பெண் சாபத்திலிருந்து, புத்திர சாபத்திலிருந்து, இந்த நம்மளுடைய மனிதர்கள் வந்து செய்யக்கூடிய சாபங்கள்ல முதன்மையான சாபங்களை ஒரு பதினாறு வகையாக என்ன பண்றாங்கன்னா நமக்கு இந்த இடத்துல வந்து அறிவுறுத்துறாங்க. ரிஷிகளாலும் முனிவர்களாலும் தேவர்களாலும் இதற்கு தீர்வு உண்டு. அப்போ ரிஷிகள், முனிவர்கள், தேவர்கள் வளர்பிறை காலகட்டத்தில் சில பூமியில சில இடங்கள்ல வாசம் செய்வதாக நம்பப்படுகிறது. இந்த விதியால் தீர்க்க முடியாத விஷயம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? விதிப்படிதான் அது நடக்குது, எவ்வளவு முயற்சி பண்ணியும் எத்தனை பரிகாரங்கள் செய்தும் என்னால வெற்றியை அடைய முடியல அப்படின்னு விரக்தியினுடைய உச்சத்துல உட்கார்ந்துருக்கிறீங்க இல்லையா? உங்க அனைவருக்குமே அந்த விரக்தியை தவிடுபொடியாக்கி இறைவன் மன்னிப்பு அளிக்கிறார். யாருக்கு அளிக்கிறாரோ அவர்களுக்கு இந்த வீடியோ கண்ணு கண்டிப்பா என்ன பண்ணும்னா கண்ணுல படும். ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. sitharyugam இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைப்பு என்ன அப்படின்னா, பதினாறு வகையான சாபங்கள் அப்படின்றது நம்மளுடைய இந்து தர்ம சாஸ்திரத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சாஸ்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல பிதூர் சாபத்திலிருந்து, பெண் சாபத்திலிருந்து, புத்திர சாபத்திலிருந்து, இந்த நம்மளுடைய மனிதர்கள் வந்து செய்யக்கூடிய சாபங்கள்ல முதன்மையான சாபங்களை ஒரு பதினாறு வகையாக என்ன பண்றாங்கன்னா நமக்கு இந்த இடத்துல வந்து அறிவுறுத்துறாங்க. அந்த பதினாறு வகையான சாபங்களுக்கு நம்ம நிவர்த்தி தேடிட்டோம் அப்படின்னா பதினாறு வகையான செல்வங்கள் நமக்கு கிடைக்குது அப்படின்றதும் இதுல என்ன செய்யப்படுதுன்னா சொல்லப்படுது. இப்ப பதினாறு வகையான செல்வங்கள் அப்படின்னா என்னன்னா, எட்டு லக்ஷ்மிகள் இருக்கிறாங்க. இந்த எட்டு லக்ஷ்மிகளுக்கும் இரு கரங்கள் இருக்கிறது. இந்த இரு கரங்களிலும் தான் என்ன பண்றாங்களாம், அம்பாள் வந்து எல்லா வகையான செல்வங்களையுமே என்ன பண்ணிருக்காங்கன்னா வைத்திருக்கிறார்கள். அதனால அம்பிகையினுடைய அந்த இரு கரங்களும் எட்டு லக்ஷ்மி இரு கரங்கள் மொத்தமா கூட்டினா பதினாறு செல்வங்கள் இந்த அஷ்ட லக்ஷ்மிகளால நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கிறது. இந்த அஷ்ட லக்ஷ்மிகளுடைய ஐஸ்வர்யம் கிடைக்கணும் அப்படின்னா நமக்கு யாருடைய அருள் மிக மிக அவசியமாகுது அப்படின்னா சந்திர பகவானுடைய அருள் மிக மிக அவசியமானது. மகாலட்சுமி வசீகரம் ஆகணும்னா முதல்ல நாம வசீகரம் செய்ய வேண்டிய நபரே சந்திர பகவான் தான். காரணம் என்ன அப்படின்னா மகாலட்சுமிக்கு சந்திர சகோதரி அப்படின்ற ஒரு பெயரும் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா பாற்கடல் கடைந்த பொழுது அமிர்தம் வந்த பொழுது சந்திர பகவானோடு சேர்ந்து பிறந்தவளாகவும் இந்த திருமகளானவள் இருக்கின்றாள். அப்ப எட்டு லட்சுமிகளுடைய அருள் நமக்கு வேணும், அது கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, சந்திரன் பலமாக, அதிலும் குறிப்பாக பௌர்ணமி திதியை காட்டிலும் பலமான சந்திரன் எது அப்படின்னா மூன்றாம் பிறை சந்திரன் அப்படின்றது அர்த்தம். இந்த மூன்றாம் பிறை சந்திரன் அப்படின்றது எல்லா விதமான தேவாதி தேவர்களாலும் சிவபெருமானாலும் ஆசீர்வாதம் செய்யப்பட்ட சந்திரன். அப்போ நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய சாபங்கள் விலகி அஷ்டலக்ஷ்மி கடாட்சம் பெருகி எல்லா வகையிலையுமே கல்வியாக இருக்கட்டும், செல்வமாக இருக்கட்டும், வீரமாக இருக்கட்டும், தன தானியமாக இருக்கட்டும், அத்துணையும் உங்களுக்கு முழுமையா கிடைக்கணும் அப்படின்னா மூன்றாம் பிறை வருகின்ற காலகட்டத்தில் இந்த மூன்றாம் பிறையை தலையில் சூடி கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்தில் இருக்கக்கூடிய காமதேனுவை வழிபட்டால் இந்த சாபங்கள் அனைத்திலிருந்தும் நீங்க என்ன பண்ணலாம்னா விடை பெறலாம். சரி, அப்போ இந்த இடத்துல இந்த சந்திரனுடைய பெயரோடு தொடர்பாகி இருக்கணும் இந்த சிவபெருமானுடைய பெயர்கள். அப்ப சந்திரனோடு தொடர்பாகி இருக்க வேண்டிய பெயர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த இடத்துல சந்திரசேகரர் அப்படின்ற பெயர், சோமநாதர் அப்படின்ற பெயர், அதற்கு அடுத்தபடியா சோமேஸ்வரர் அப்படின்ற பெயர், அதே மாதிரி சந்திர மௌலீஸ்வரர் என்ற பெயர். இந்த பெயர் எல்லாத்துலயுமே நீங்க பாத்தீங்கன்னா சந்திரனுடைய பெயர் தொடர்பாகி இருக்கிறது இல்லையா? அப்போ இந்த இறைவன் தான் சந்திர பகவானுடைய தோஷத்தை நமக்கு நீக்கி அருளக்கூடியவர். இந்த இறைவனை நாம மூன்றாம் பிறை காலகட்டத்தில் வழிபாடு செய்யும் பொழுது பதினாறு வகையான சாபங்களுக்கும் நமக்கு விடை கிடைக்கும் அப்படின்றது நம் முன்னோர்கள் சொல்லி இருக்கிறாங்க. அப்போ இந்த பதினாறு விதமான சாபங்கள் எவ்வாறு தீர்க்கப்படும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரிஷிகளாலும் முனிவர்களாலும் தேவர்களாலும் இதற்கு தீர்வு உண்டு. அப்போ ரிஷிகள், முனிவர்கள், தேவர்கள் வளர்பிறை காலகட்டத்தில் சில பூமியில சில இடங்கள்ல வாசம் செய்வதாக நம்பப்படுகிறது. அப்போ சில இடங்கள் அப்படின்னா என்னன்னா, கஜம் என்று சொல்லக்கூடிய யானை, பசு என்று சொல்லக்கூடிய கோமாதா, அதற்கு அடுத்தபடியாக இயற்கையாக நீரோட்டம் சுரந்து கலங்கப்படாத இடங்கள் அனைத்திலுமே ரிஷிகளும் முனிவர்களும் பூலோகத்திற்கு வந்து இறைவனை வேண்டுகின்ற வழியில் தங்கக்கூடிய இடங்களாக இவர்களை எல்லாம் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா முடிவு செய்து கொள்கிறார்கள். ஆகையினால்தான் கஜத்தையும் காமதேனுவையும் நாம வந்து மங்கள குறியீட்டில் முதன்மையான குறியீடாக வைத்திருக்கிறோம். அப்போ நாம இந்த இடத்துல சந்திரனுடைய பெயருள்ள சிவாலயத்தில் இருக்கக்கூடிய கோசாலையில் இருக்கக்கூடிய பசுவிற்கு நாம மூன்றாம் பிறை காலகட்டத்துல உணவுகள் அளித்து, அதிலும் குறிப்பாக தவிடு, இந்த தவிடுன்ற ஒரு விஷயத்த நீங்க அங்க இருக்கக்கூடிய காளையாக இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய பசுக்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு மூன்றாம் பிறை காலகட்டத்திலும் கொடுத்து அங்கு கோபூஜை செய்து அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானையும் அங்க இருக்கக்கூடிய அம்பிகையையும் நீங்கள் முழுமையாக வழிபாடு பண்ணும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய பதினாறு தலைமுறை சாபம் தீரும், பதினாறு வகையான சாபம் தீரும், அதே போல பதினாறு செல்வங்கள் கிட்டும். நம்ம எப்போதுமே சொல்லுவோம், யாவர் ஒருவர் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் பிறை கண்ட பலன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவருக்கு அழியா புகழ் உண்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பிறை பார்ப்பதற்கு பதிலாக ஒவ்வொரு மாதத்திலும் இந்த வளர்ப்பிறை மூன்றாம் பிறையை நாம தொடர்ந்து இந்த தெய்வத்தோடு இந்த மாதிரியான வழிபாடுகளையும் கோசாலைகள்ல நாம அதிக முக்கியத்துவத்தை பண்ணும் பொழுது நிச்சயமா ஒவ்வொரு மாதத்திலும் ஒரு பெரிய வளர்ச்சி இருக்கிறத நீங்க கண்கூடாக பார்ப்பீர்கள். பெரிய பெரிய தொழிலதிபர்கள், பெரிய பெரிய கோடிகள்ல கடன் இருக்குன்னு நினைக்கிறவங்க, லட்சங்கள்ல கடன் இருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த ஆலயத்திற்கு சென்று உங்களால் முடிந்த உதவிகள், குறிப்பாக தவிடு மட்டும் நீங்க பசுவிற்கு வாங்கி கொடுத்து உங்கள் பிரச்சனைகளை சொல்லி வந்தாலே அந்த பசுவிற்குள் இருக்கக்கூடிய தேவாதி தேவர்கள் அனைவருமே உங்களுடைய இரக்கம், அதாவது உங்களுடைய கண்ணீர் குரலுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து முழுமையா செவி கேட்டு நம்மளுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்க அப்படின்றதுதான் உண்மை. இது நான் வாழ்நாள்ல அனுபவமா நிறைய பேருக்கு சொல்லி வெற்றி அடைந்த ஒரு சிறந்த பரிகாரம். அதற்கு அடுத்தபடியா ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் இந்த இடத்துல நான் சொல்ல கடமைப்படுறேன். இந்த மூன்றாம் பிறை அன்று நீங்கள் கோபூஜை செய்து முடித்ததற்கு பிறகு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கிலோ பச்சரிசி வாங்கிக்கணும், ஒரு நூத்தி எட்டு வெள்ளி நாணயம் வாங்கிக்கணும். இதை என்ன செய்யணும்னா, உங்க வீட்டுல சுக்கிர கடாட்சம் சந்திர கடாட்சம் உள்ள நபர்கள், சந்திர கடாட்சம்னா யாரு? தாய்மை அடைந்த பெண்கள். சுக்கிர கடாட்சம்னா யாரு? இளம் பெண்கள். இப்போ நீங்க என்ன பண்ணணும்னா, உங்களுடைய பெற்ற தாய் அல்லது தாய் வயதில் மதிக்கத்தக்க உங்களுக்கு நல்ல ஆசீர்வாதம் செய்யக்கூடிய ஒரு நல்ல பெண்மணியிடம் வெள்ளிக்கிழமையில என்ன பண்ணணும்னா, பச்சை அரிசி ஒரு வெள்ளை துணியில ஒரு வெள்ளி நாணயத்தை அவங்க கைகளால முடிக்க சொல்லி, ஏன்னா நம்ம வாங்கினதை அவங்க கிட்ட கொடுத்து நம்ம என்ன செய்யணும்னா, அந்த ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கணும், அதுல பச்சரிசி வச்சுக்கணும், அதுல ஒரு வெள்ளி நாணயம் வச்சு அதை முடிச்சு அவங்க கைகளால நம்ம என்ன பண்ணிக்கணும்னா அதை ஆசீர்வாதத்தோடு வாங்கி நம் பணம் பெட்டியில் சேகரித்து வைத்து கொண்டே இருக்கணும். இதை வந்து ஒரு தாயிடம் இருந்து பெற்றால் நூறு சதவீத பலன், சந்திர தோஷத்திற்கு நிறைவான ஒரு பரிகாரம். நம்ம கடன் சுமை அடையணும்னு எத்தனையோ தெய்வங்களை தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனா தாயினுடைய ஆசீர்வாதம் யாருக்கு இருக்கிறதோ அந்த மனிதருக்கு என்றைக்குமே கடன் சுமை வராது.
அப்ப தாய்க்கும் தனக்கும் பிரச்சனைகள் நிறைய இருக்கிறது அப்படின்னா அந்த குடும்பத்துல நோய்களும் வழக்குகளும் பிரச்சனைகளும் தான் அதிகமாக இருக்கும். அப்ப தாயை எந்த அளவிற்கு நீங்கள் மதிக்க கற்றுக்கொள்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில நோய்கள் இல்லாமல் மன அமைதியின்மை அப்படின்றது நீங்கி மன தெளிவோடு வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்ப தாயின் கையால் இந்த பச்சரிசி வெள்ளி நாணயத்தை வாங்கிட்டு வந்து உங்க பணப்பெட்டகத்துல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்க என்ன பண்ணணும்னா சேகரித்து கொண்டே வரணும். இதை வருடம் முழுவதும் சேகரிக்க சேகரிக்க உங்களுடைய பணம் தேவையில்லாத விரயமாவதற்கோ, வட்டி தொழில் வட்டிக்கு நீங்கள் அதிகமாக கொடுக்க வேண்டிய சூழலோ, நோய்க்கு அதிகமாக கொடுக்க வேண்டிய சூழலோ என்ன பண்ணாது அப்படின்னா ஏற்படாது, ஏற்படவே ஏற்படாது. இது வந்து மிக முக்கியமான பரிகாரங்கள்ல ஒன்று. அதே மாதிரி இந்த மூன்றாம் பிறை காலகட்டத்துல நான் கோபூஜை பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா, இதை முறையாக பண்ணி கோவுக்கு வஸ்திரங்கள் எல்லாம் சமர்ப்பணம் பண்ணி உணவுகள் கொடுத்து மாதா மாதம் இதை தொடர்ந்து பண்ணும் பொழுது எப்பேற்பட்ட திருமண தடை உள்ளவர்களும், எப்பேற்பட்ட புத்திர தடை உள்ளவர்களும், எப்பேற்பட்ட புற்றுநோய் உபாதை இருந்து அதிலிருந்து வெளிவர முடியாம இந்த விதியால் தீர்க்க முடியாத விஷயம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, விதிப்படிதான் இது நடக்குது, எவ்வளவு முயற்சி பண்ணியும் எத்தனை பரிகாரங்கள் செய்தும் என்னால வெற்றியை அடைய முடியல அப்படின்னு விரக்தியினுடைய உச்சத்தை உட்கார்ந்துருக்கிறீங்க இல்லையா, உங்க அனைவருக்குமே அந்த விரக்தியை தவிடுபொடியாக்கி இறைவன் மன்னிப்பு அளிக்கிறார். யாருக்கு அளிக்கிறாரோ அவர்களுக்கு இந்த வீடியோ கண்ணு கண்டிப்பா என்ன பண்ணும்னா கண்ணுல படும். ஏன்னா இதை ஃபாலோ பண்ணும் பொழுது இறைவன் உங்களை மன்னிச்சிட்டார், இதை நீ ஃபாலோ பண்ணி வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு நீ போ, உனக்கு மாற்றம் தெரிய போகிறது அப்படின்றத இறைவனே உங்கள் முன் வந்து அறிவுறுத்துறதா இந்த வீடியோ பாக்குறவங்க என்ன பண்ணிக்கோங்கன்னா எடுத்துக்கோங்க. இதுதான் அடிப்படையான உண்மை. அதோடு மட்டுமல்லாது நாம எந்த அளவிற்கு இந்த மூன்றாம் பிறை காலகட்டத்தில் இந்த சந்திரசேகரர், சந்திரமௌலீஸ்வரர், சோமநாதர் இப்படிப்பட்ட தெய்வத்தை நம்ம வழிபாடு பண்றோமோ, குறிப்பா இவருக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வாசனை கதம்ப மலர். அது என்ன வாசனை கதம்ப மலர் அப்படின்னா தாமரை, பன்னீர் ரோஜா, மல்லிகை பூ, இந்த வாசனை கதம்ப மலர்கள் ஒரு ஐந்து வகையில வில்வத்திலிருந்து மறிக்கொழுந்திலிருந்து நாம கொடுத்து அந்த இறைவனுடைய தலைய அப்படியே அந்த கொத்த மலரால அப்படியே தூவி அவரை வந்து மனசு குளிரச் செய்யும் பொழுது நம் எல்லா பாவங்களுக்கும் பிரயாச்சித்தம் எங்கிருக்கிறது என்ற இடத்தையும் பிராயச்சித்தம் யாரால் நடக்க வேண்டும் என்ற ஒரு சூழலையும் இறைவன் உறுதியாக வழங்குவார். ஆகையினால் இந்த ஒரு அற்புதமான பரிகாரத்தை நீங்க ஃபாலோ பண்ணி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சாபங்களை விலக்கி தர்மத்தை கடைபிடித்து எல்லா விதமான பிணிகளிலிருந்தும் நீங்கி உங்களை பாதுகாத்து உங்கள் தலைமுறைகளையும் பாதுகாத்து சிறப்பாக வாழுங்கள். இப்ப நான் குறிப்பிட்டு இருக்கக்கூடிய இந்த எளிமையான குறிப்புகளினுடைய தாத்பரியம் என்ன, அது ஏன், எதற்கு, எப்படி, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அடியனுடைய WhatsApp channel voice of Sivaguru அப்படின்ற வாட்ஸ்அப் சேனலை உருவாக்கி இருக்கிறோம். அதுல தினசரி ஒவ்வொரு பரிகாரத்துக்கும் ஏன், எதற்கு, எப்படின்ற காரணத்தை சொல்லி கொண்டிருக்கிறேன். இதை நீங்க தினசரி ஃபாலோ பண்ணும்பொழுது நிறைய தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதனுடைய லிங்க் வந்து சேனலுடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கிறது. மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இறைவன் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான நலங்களையும் வளங்களையும் நிச்சயம் அருள்வார். முருகனால் எனது பேச்சு, முருகனுக்காகவே என் வாழ்நாள் மூச்சு. வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.